இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து பரபரப்பை கிளப்பிய நடிகர் விஜய் அடுத்தடுத்து கட்சி நிர்வாகிகள் கூட்டம், மறைமுக செய்திகள் என பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தினார். அடுத்ததாக கட்சிக்கு கொடி என்னவாக இருக்கும் என எதிர்பார்ப்பு மக்களிடையே இன்னும் அதிகரிக்க ஆரம்பித்தது. அதற்கிடையில் இன்னைக்கு கட்சியின் அறிமுக உறுதிமொழி, கட்சி பாடல், கட்சி கொடியை அறிமுகப்படுத்தி வெளியிட்டுள்ளார். கட்சி கொடி மற்றும் கட்சி பாடல் மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை பெற்றுள்ளது. கட்சி கொடியில் என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள், சின்னங்கள் எதை விவரிக்கின்றன என இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் விஜய் வெளியிட்டுள்ள கொடியில் வாகைப்பூ இடம்பெற்றுள்ளது. வாகைப்பூ வெற்றியை குறிப்பிடுகிறது. தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள வெற்றியை ஒன்று சேர்த்து இதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். பச்சை, நீலம், சிவப்பு, மஞ்சள் என வண்ணங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. கொடியில் எந்த கொடியை சாராத வகையில் தனிச்சார்பு பெற்று இந்த கொடி அமைந்துள்ளது. வாகைப்பூவை சுற்றி இருபத்தெட்டு நட்சத்திரங்கள் பச்சை, நீலம் என இரண்டு வண்ணங்களில் ஜொலிக்கிறது. இரண்டு போர் யானைகள் கம்பீரமாக தலையை தூக்கி நிற்பது கட்சிக்கு பெரிய பலத்தை காட்டுகிறது. கொடியில் இடம்பெற்றுள்ள சிவப்பு வண்ணம் உழைப்பாளர்களுக்கான நிறத்தையும், விவசாயத்தை பிரதிபலிக்கும் நிறமாக பச்சை, பெண்களை குறிக்கும் வகையில் இளஞ்சிவப்பு, நாட்டு மக்களின் மனநிலையை குறிக்கும் வகையில் மஞ்சள் நிறம் என குறிப்பிட்டுள்ளது. கட்சியின் மீதான எதிர்பார்ப்பை இன்னும் அதிகரித்துள்ளது. கட்சி கொடியிலேயே மக்களின் மனநிலையை புரிந்து வைத்துள்ளாரா விஜய் என மக்களின் மனதிலும் கேள்வி எழுந்துள்ளது. யானை என்றாலே பலம், அதிலும் இரண்டு யானை குறிக்கப்பட்டுள்ளது கட்சிக்கு கூடுதல் பலம் சேர்க்கப்பட்டுள்ளது.